தயவு செய்து அரசாங்கம் உடனடியாக விசேட போலீஸ் மற்றும் கல்வி இலாக்கா சார்ந்த அதிகாரிகள் நியமித்து விசேட கமிட்டியை நியமித்து குழு நியமித்து விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த சந்தர்ப்பத்திலே கொழும்பிலே, தென் கொழும்பிலே ஒரு பிரபலமான மகளிர் பாடசாலைக்கு முன்னாலே கொழும்பிலே வாழக்கூடிய பிரபலமான அந்த பாடசாலையிலே படித்த ஒரு மாணவிக்கு நிகழ்ந்த அநீதி காரணமாக பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் அரசியல் பேதங்களுக்கு அப்பாற்பட்ட முறையிலே கூடியிருக்கிறார்கள். அவர் கலகக்காரர்கள் அல்ல. இங்கே போலீஸ் துறை சார்ந்த பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார், சுனில் வட்டகல இருக்கிறார். அவர் கவனம் கொண்டு வர விரும்புகிறேன். அவர் கலகக்காரர்கள் அல்ல, பயங்கரவாதிகளும் அல்ல, அவர்கள் ஆயுத போராளிகளும் அல்ல. தங்கள் பிள்ளைகள் நிகழ்ந்த அந்த அநீதியை தட்டி கேட்பதற்காக பொறுக்க முடியாமல் வந்து நியாயத்தை கேட்டு நிற்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு எதிராக அங்கே போலீஸ், உங்களது போலீஸ் கண்ணீர் புகை குண்டு லாரிகளையும் அதே போல் நீர்த்தாரை லாரிகளை நிறுத்தி வைப்பதாக அறிந்திருக்கிறேன். அதை பயன்படுத்த வேண்டாம் என்று திட்டவட்டம் கூறி வைக்க விரும்புகிறேன். அவர் கலகக்காரர்கள் அல்ல, பயங்கரவாதிகளும் அல்ல. தெரியா புரிந்து கொள்ளுங்கள். நியாயத்தை கேட்டு வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள், அவ்வளவுதான். அடுத்து விஷயத்துக்கு வருகிறேன். அங்கே கடந்த வருடத்து இறுதியிலே தலைவர் அவர்களே, அங்கு அந்த பிரபலமான பாடசாலையிலே ஒரு 15 பிளஸ் வயதை சேர்ந்த ஒரு பெண் சிறுமி மாணவிக்கு ஒரு அநீதி நிகழ்ந்திருக்கிறது. அநீதியானது ஒரு பாலியல் சேஷ்டைக்கு உள்ளாக்கப்பட்டு அது காரணமாக அவருக்கு எதிராக புகார், அவர் சம்பந்தமாக அதை எடுத்து பேசிய பொழுது அது சம்பந்தமாக விசாரணை நடத்தப்பட்டு கல்வி திணைக்கள விசாரணை, அதே போல் போலீஸ் விசாரணை, நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட்டு அந்த சம்பந்தப்பட்ட ஒரு ஆசிரியர் கைது செய்யப்பட்டு பிறகு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் நினைக்கிறேன். அது சம்பந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. அது ஒன்று. அதே வேளையிலே அதற்கு பிறகு அந்த பிள்ளை பெற்றோர்கள் அதிருப்தி அடைந்து தன் பிள்ளையின் நலன் கருதி அவரை வடகொழும்பில் இன்னொரு பாடசாலையிலே சேர்த்து மாணவியாக படிக்க வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே அந்த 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 பாடசாலை படிக்கும் அதே வேளையிலே அங்கே இருக்கக்கூடிய வடகொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் டியூஷன், தனியார் வகுப்பில் நடத்தக்கூடிய ஒரு வகுப்பில் ஒரு நிறுவனத்திலே கூட அவர் சென்று பாடம் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது சில மாதங்களுக்கு பிறகு, அது அந்த முதல் சம்பவம் நடந்த சில மாதங்களுக்கு பிறகு அந்த தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனர் ஆசிரியர் அந்த பிள்ளையை பலர் முன்னில் அவமானப்படுத்தியிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. அதாவது நீர் அது ஏற்கனவே பாடசாலையில் இப்படி சம்பவம் நடந்தது தானே என்று சொல்லி அந்த பிள்ளை அவமானப்படுத்தியிருக்கிறார். அதனால பாரிய மன உளைச்சலுக்கான அந்த பிள்ளை சம்பவம் சில நாட்களுக்கு பிறகு தான் வசிப்பிடத்திலிருந்து 7ஆம் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து இறந்து விட்டது. பெரிய பெரிய செய்தி அது, பெரிய ஒரு சோகமான செய்தி அது, மறந்துவிடக்கூடாது. ஆகவே தான் அந்த அந்த முதலிலே இந்த கொட்டாஞ்சேனை வடகிழக்கு பகுதி கொட்டாஞ்சேனை பகுதியிலிருந்து கிளம்பிய மக்கள் திரள், அப்பாவி மக்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் சேர்ந்து ஊர்வலமாக வந்து அந்த கொட்டாஞ்சேனை அந்த தனியார் வகுப்பு நடத்தும் அந்த நிலையத்துக்கு முன்னாலே சென்று ஆர்ப்பாட்டம் செய்து, அமைதி ஆர்ப்பாட்டம் செய்து, பிறகு பிள்ளையின் வீட்டுக்கும் சென்று அங்கே இருந்து வண்டி பேருந்துகளில் வந்து இங்கே இந்த தென்கொழும்பிலே பாடசாலை சென்று ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்.
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
இப்பொழுது ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே வந்த கல்வி இலாக்கத்துறை சார்ந்தவர்கள் இது மாகாண பாடசாலை அல்ல, தேசிய பாடசாலை. பத்திரமில்லை செல்லுங்கள் சொல்லியிருக்கிறார்களாம். வேடிக்கையாக இருக்கிறது. தேசிய பாடசாலை மாகாண சபை பாடசாலை பிரச்சனை இல்லை, மாகாண சபை கிடையாது இப்ப நாட்டிலே. ஆகவே கல்வி இலாக்கா சார்ந்த அதிகாரிகளும் சரி, போலீஸ் துறையிலும் சரி, அரசாங்கம் அமைச்சர்களும் சரி, சம்பந்தமாக அக்கறை செலுத்தி உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும். நியாயமான மக்களுக்கு அந்த ஏற்கனவே முதல் சம்பவம் சம்பந்தமாக ஏற்பட்ட சம்பவத்திலே ஏற்பட்ட தீர்ப்பு நியாயம் அதிலே திருப்தி இல்லை இல்லாத காரணத்தினாலே தான் அவர்கள் இப்பொழுது இங்கே வந்து இந்த ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றனர். ஆகவே தயவு செய்து அரசாங்கம் உடனடியாக விசேட போலீஸ் மற்றும் கல்வி இலாக்கா சார்ந்த அதிகாரி நியமித்து விசேட கமிட்டியை நியமித்து குழு நியமித்து விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நான் பாருங்கள், எனக்கு தென்கொழும்பிலே இருக்க பாடசாலை பெயர் தெரியும், பிள்ளையின் பெயர் தெரியும், தந்தையின் பெயர் தெரியும், தாயின் பெயர் தெரியும், வடகொழும்பில் பாடசாலை பெயர் தெரியும். எதையும் சொல்லவில்லை. நான் கண்ணியமாக அரசு செய்கிறேன், நான் சொல்லவில்லை, அது சரியல்ல. ஆனால் ஒன்றையோடு சொல்ல வேண்டும், அந்த பிள்ளை வடகொழும்பிலே இருந்த பொழுது படித்த பொழுது தனியார் பாடசாலையின் அதிபர், நிறுவனர், உங்க கட்சி சார்ந்தவர், உங்களை கட்சியின் வடகொழும்பு அமைப்பாளர் அவர், மறந்துவிட வேண்டாம். ஆகவே தான் சந்தேகம் இருக்கிறது. மக்கள் சந்தேகம் ஒரு நியாயம் தானே இது. அதை குற்றச்சாட்டவில்லை, ஆனால் சந்தேகம் இருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
அதை மனதில் கொண்டு தயவு செய்து நீங்கள் அதை கவனம் எடுத்துக்கொண்டு நியாயமான விசாரணை, அரசியல் அழுத்தம் இல்லாத விசாரணை நடைபெறும். நடைபெற்று பிள்ளைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். பிள்ளை உயிரை கொண்டு வர முடியாது. அது பிள்ளை தாய் பெற்றோர் சோகத்தை மறுக்க முடியாது. அதை அழித்துவிட முடியாது. காலந்த போய் சொல்லியாக வேண்டும். ஆனால் இத்தகைய ஒரு கொடுமை இன்னொரு பிள்ளை நடந்துவிடக்கூடாது என்பதனால் தான் ஆயிரக்கணக்கிலே மக்கள் கூடி அங்கே ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறார், மழையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதை செய்து முடிக்க வேண்டும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து அரசாங்கத்தின் பொறுப்பு இங்கே இருக்கிறது. இங்கே பிரதி அமைச்சர், போலீஸ் துறை பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார். இங்கே மகளிர் பெண்கள் சார்பு அந்த அமைச்சர் இங்கே வந்திருக்கிறார். ஆகவே அரசாங்க பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார்கள். கவனத்தை கொண்டு வாருங்கள். நான் நாகரிகம் பேசுகிறேன், நான் யாரை குற்றச்சாட்டவில்லை. இதே கடந்த ரெண்டு தினங்களுக்கு முன்னாலே தான் தேர்தல் நடைபெற்றது. வேண்டுமானால் தேர்தல் காலத்தில் இதை பெரிதாக எடுத்து நான் பேசி அரசியலாக தேடவில்லை. நான் கண்ணியமாக இருந்து கொண்டேன். அது கண்ணியம், அதே கண்ணியம், அதே நியாயம், நேர்மை அரசாங்கத்தில் இருக்கும் என்று நம்புகிறேன்.